என் வயசு வச்சு பார்த்தா கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ வயசு 30.
ஆ போதும் போதும், கொஞ்சம் நிறுத்துறியா?
என்ன?
உனக்கு 40ஆவதுன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
அதுவும் இல்லாம இவனுக்கு இங்க பொண்ணு கிடைச்சதுன்னு வையி, மொழி தெரியாம இவன் என்ன பண்ணுவான் இங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், நான் தான் இவங்க கூட கொஞ்ச நாள் இருக்க போகிறேன்ல. என்ன?
இவனும் அவளும் படுக்கிற இடத்துக்கு நீ போவியா? மொழி சொல்லி கொடுக்க.
அங்கெல்லாம் வந்தா நீ அடி வாங்குவ.
இல்லைடா, அது வந்து பாஷை ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆ
ஏ வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. ஆ சீக்கிரம் வந்துட்டு கோயில் போயிட்டு சாமி கூப்பிட்டு வந்துடலாம், சரியா? ம். ஏய், இது ரொம்ப வருஷம் பழைய கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் போயிட்டு வந்தால் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். வணக்கம்மா, வாங்க வாங்க. இவங்க கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ஒரு 1500 ரூபா கொடு.
இங்க தொட்டதுக்கெல்லாம் காசு தான் போல.
ஆ
ஒரு ரூபா இருக்கா?
ஆ ஆ ம்
ம்.
Thanks.
இதோ வந்துட்டு இருக்கான்டா.
விஜேஷ், நான் சொன்ன பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஆஃபர் இருக்கு.
ஆ. ம்.
போற வழியில ஒரு பொண்ணு இருக்கு.
ம்.
100 ஏக்கர் மிளகு தோட்டம்,
ஆ. ஆ.
ஒரு 10-60 மாடு.
ஆ.
ம்
அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. என்ன சொல்ற, பார்க்கலாமா?
ம். ம்.
விஜேஷு பாருடா, இது ஓகேன்னா இங்கேயே செட்டில் ஆயிரு.
ம்.
என்ன இவனும் அங்கேயே செட்டில் ஆயிடுவான்டா.
செட்டில் ஆகிறதுக்கு பெரிய மாளிகை பாரு.
ஆ ஆ
இல்லை, நான் வந்து முதல்ல பொண்ணை பார்த்துட்றேன். ஆ போலாம்.
என்னடா டே.
ஏய் கொல்லப்பா, வா வா, போலாம் போலாம்.
இதெல்லாம் எந்த ஊர்?
ஏய் பார்த்து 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 வாங்கப்பா. ஆ இதான் வீடு.
இதுதான் ஊடா?
அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க தமிழ்நாடுல இருந்து வந்திருக்காங்க.
இது ஓகே தானே?
Double okay.
அப்புறம் மாத்தி சொல்லாத.
இல்லை, இது போதும், வா.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க வாங்க.
ஆ உட்காருங்க. ஆ ஆ வணக்கம். இவர் தான் மாப்பிள்ள.
என்ன பேர்?
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
பேரு
ஆ
நல்லா இருக்கல மச்சான்.
இந்தாங்க பிடிங்க.
ம்
ம் ம். ஏ மல்லேஸ்வரி கூப்பிடுங்க.
மல்லேஸ்வரே.
ம் மல்லீஸ்வரி, நல்ல பேர். ம் ம்.
ம்.
பெரிய இடம்டா மச்சான்.
முதல்ல வந்தது யாரு?
சார், அது வேலை பார்க்குற பொண்ணு சார். வேலைக்காரி சார்.
வாடா அப்படியே போயிடலாம்.
கொடுக்கப்பா. இல்லை திம்மப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா? அப்பா செம, இது கரெக்டு.
சரிங்க, அப்ப நான் வரேன்.
ஆ வாங்க.
அந்த வேலைக்காரினா பார்க்கலாம். 100 ஏக்கர் தென்னந்தோட்டம், என் வாயை பிடிக்கிறாதீங்க. ஏ மச்சான், கொஞ்சம் நீ போட்டு.
இப்பதானே போயிட்டு வந்தேன்.
திம்மையா, இது வரைக்கும் பார்த்த பொண்ணு யாரு காமிச்சது?
ம், அது அவங்களோடது, அது நம்மளோடது.
இனிமே பார்க்க போகிறது மல்லியா, இங்கே வா வா
என்னடாச்சு?
ஆ ஆ என்ன?
வா. இந்த செலவு வச்சுக்கோ, கிளம்பு.
ஏன் என்ன?
இனிமே இப்படி ஏமாத்தினா முட்டையை வச்சிருவேன். கிளம்பு சொல்ல அந்த நாயை.
நீங்கள் போங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
வா போலாம்,
போங்க சார், போங்க.
போங்கடா, உங்களுக்கு பொண்ணும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது, போங்கடா.
மா, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
வேற பார்க்கலாம்.
கொஞ்சம் வயசான பொண்ணு இருந்தா காமிங்க.
சரி, வேற காட்டுறேன் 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 காட்டுறேன். இதை பாருங்க, எப்படி இருக்கு சார்? நல்ல பொண்ணு சார். இது எப்படி இருக்கு?
ஆமா, நீ பாக்ஸா கேட்டிருக்கியா? வா, நான் உனக்கு காட்டுறேன் வா.
ஏ வேணாம்
இருந்தாலும் சொல்கிறத
ஏய் வாடா.
வேணாம் வேணாம்.
கேட்டியா? குழந்தை திருமணம், ஜாமீன் கூட கிடைக்காது, உள்ளே போயிடுவேன்.
ஆ வேணாம் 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 சார், நான் காட்டுறேன் வாங்க.
ஆ எங்களுக்கெல்லாம் வேணாம்.
ஏய், ஒன்று பொண்ணு பார்க்க வந்திருக்காரு. சரியா போச்சு.
எனக்கு என்னமோ சரியா வரும்னு தோணுடா.
இவனெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது?
அங்கே இல்லை அங்கே இல்லை, சொல்றதை கேளு. அது போய் மரத்தில் மாட்டி நான் பிடுங்கும்போது வேற வாங்கி தரேன், வேற வாங்கி தரேன்.
உன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்கிட்ட வந்து விளையாடாதன்னு.
ஐயோ ஐயோ, டேய், எங்கள் அக்கா பார்த்தா விளக்கு மரத்தில் வச்சிருவாங்க.
இன்னும் கொஞ்சம் வயசானது.
கிளம்புங்க. ஊர்
வாயா.
ஆ
பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு.
ஏய் வாயா
ஆ ஆ வா வா,
மச்சான்.
இதுதான் வீடு.
நல்ல வீடுடா. மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி வராது.
ஆ, இதுதான் பொண்ணு வீடு.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
ஆ, இவங்க அம்மா, இவங்க மாமா, இவரு பையன். இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க. எங்க உங்க பொண்ணு? கூப்பிடுங்க. காவேரி.
எனக்கு இது ஓகே மச்சான்.
எப்படி இருக்கீங்க?
டேய்
வாமா.
பேசக்கூட கூடாதா?
அக்கா, இவர் கொஞ்சம் பேசணுமா?
இவருக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா, பேசிட்டு வரியா?
ம், சரிம்மா.
ம்
வாப்பா வா,
போய் பேசுங்க போங்க.
போயிட்டு
ஆ போ போ.
போ,
ஆ வாங்க.
போகிற மச்சான்.
சார் கொஞ்சம் இங்க வாங்க.
போய் பேசிட்டு வா.
ஓ, நம்மளும் இல்லையா?
என்னடா போற, வாடா அப்படி. அவன் போகணும்.
போமா.
ஹலோ,
ஹலோ.
உங்கள் பேர் என்ன?
ஆ,
அம்மா.
ஏமா, உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க.
ம், காவேரி.
காவேரி, நல்ல பேரு.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
என்னது?
ஆ, உன் வேலை என்னன்னு கேக்குறா.
Painting painting.
ஆ, contractor.
10-20 பேர் வேலை பார்க்குறாங்க.
ஆ,
ஓ,
கார் இருக்கு, கார் இருக்கு அவர்கிட்ட.
கார் இருக்கு, வீடும் இருக்கு.
ம்.
டே டே, நீ கேளுடா.
மச்சான், அவ பேர் என்னன்னு கேட்கலாம்டா.
சரி, பேரை கேளு.
பாப்பா, உன் பேரு?
வயசு என்ன ஆகுது?
உன் வயசு எவ்வளோ ஆச்சுமா?
ஆ, 19.
19.
ஓ, எனக்கு வயசு 30
ம்.
29 தான், 29.
29.
ஆ.
அம்மா, என்ன புடிச்சிக்கிறான்னு கேளுங்களேன்.
அவரு உனக்கு அவரை பிடிச்சிருக்கான்னு கேக்குறாரு.
ஆ
ம்.
மச்சான் ஓகே. என்ன நல்லா புடிச்சிக்குதா?
பிடிச்சிருக்கு.
எனக்கும் புடிச்சிக்குது. அப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணவா?
ம்.
மச்சான் மச்சான் ஃபிக்ஸ் பண்ணிடுறா.
ஆ
50,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இந்தாங்க வாங்கிக்கோங்க. ம், நல்லா இருமா.
கடவுளே, இந்த கல்யாணமும் நல்லபடியாக முடியணும். கடவுளே, இதை அப்படியா கூட இருந்து காப்பாற்றணும்.
டேய், இதில் கொஞ்சம் போட்டுட்டு நான் அவளுக்கு வச்சு விடவா?
ஏ அடி, இப்போதான் உன்னை கச்சிக்குது அதுக்குள்ள.
வேணாம்.
டேய் அமைதியாரா.
அது வேற வேற யாருக்கும் காமி கூடாதுன்னு சொல்லிடுங்க.
ஏ, காசு கொடுத்து புக் பண்ணியா, யாருக்கும் காட்ட மாட்டேன்.
ஆ அப்போ சரி. ஆ வரேன் வரேன். ஏய் நீ வாடா என் கூட.
ஓ அப்படியா?
ஆ, வா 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 வா. சார் எப்படி இருக்கு?
இது உங்களுக்கு இருக்கட்டும்.
ஆ.